ஹாய் ஹால், ரீசெண்டாக நான் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 9 வாரத்துக்காக வெத்தலை பூஜை பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு, வெத்தலை தீபம் பூஜை பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு பண்ணிட்டு இருந்தேன். அண்ட் ரெண்டாவது வாரம் மூணாவது வாரத்துலேயே நான் வந்து சென்னை போயிருக்கும்போது இந்த ஒரு வேல் வாங்கிட்டு வந்திருந்தேன். ஸோ இந்த வேலை வாங்கிட்டு வந்துட்டு அதுக்கப்புறம் வந்துட்டு வேலுக்கு வந்து அபிஷேகம் பண்ணி ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமையும் செவ்வாய் ஓரை, அதாவது காலையில் 6 to 7க்குள்ளே நான் விளக்கேற்றிடணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 4 மணிக்கு எந்திரிச்சு குளிச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து அபிஷேகம் எல்லாம் முடிச்சுட்டு ஏதாவது ஒரு நெய்வேத்தியம் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நான் வந்து அபிஷேகம் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் அலங்காரம் பண்ணிவிட்டு நான் விளக்கை வந்து 6 மணி 6:30க்குள்ளே முடிச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து கந்தசஷ்டி கவசம் வந்துட்டு பாராயணம் பண்ணிவிட்டு பூஜையை நிறைவாக வந்துட்டு நான் அதாவது விளக்கு அந்த ஆராதனை காட்டுவோம் இல்லையா, ஸோ இந்த மாதிரி நான் காட்டிட்டு முடிச்சுப்பேன். ஸோ நீங்களும் வந்துட்டு உங்களுக்கு ஏதாவது ஒரு வேண்டுதல் இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக இதை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். நான் ஸ்டார்ட் பண்ண ஃபஸ்ட்டு வீக்லேயே, அந்த ஃபஸ்ட்டு செவ்வாய்க்கிழமை எடுக்கிறேன் அப்படின்னா அந்த வீக்குள்ளேயே எனக்கு அந்த டிஃப்ரென்ஸ் நல்லாவே தெரிஞ்சது. அண்ட் நமக்கு ஏதாவது ஒன்று கிடைக்கும் அப்படின்னு எதிர்பார்த்து பண்ணுறதை விட நமக்கு எப்போவுமே ஒரு குழப்பமான மனநிலைமை இருக்கும். ஸோ கொஞ்சம் நல்லா சந்தோஷமாக இருந்தோம் அப்படின்னா திடீர்னு நமக்கு தெரியாமலே நம்மளே வந்து ரொம்ப டல்லாகும், திடீர்னு ரொம்ப சோகமாக இருக்கிற மாதிரி இருக்கும், என்னடா வாழ்க்கை அப்படிங்கிற மாதிரிலாம் நமக்கு தோணும் இல்லையா. ஸோ அது எல்லாமே இந்த பூஜையில் நான் பண்ணும்போது எனக்கு வந்து கிடைச்சது அப்படின்னு சொல்லும்போது, எனக்கு இது கிடைச்சிடுச்சு, எனக்கு அது கிடைச்சிடுச்சு, நான் இதை வேண்டுனா எனக்கு இவ்வளோ பெருசுக்காக கொடுத்துருக்காரு அப்படிங்கிறதெல்லாம் விட நான் மனசால ரொம்ப தெளிவாக இருக்கேன். ஏதாவது ஒரு முடிவு எடுக்கணும் அப்படின்னா நான் நார்மலி ரொம்ப கொஞ்சம் கன்ஃபியூசன் பர்சன் தான், இப்படி இருக்குமோ அப்படி இருக்குமோ அந்த மாதிரி. ஆனால் முடிவு அப்படிங்கிறது சில பேர்கிட்ட என்னோட க்ளோஸ் பர்சன்ஸ்லாம் இருப்பாங்க இல்லையா, ஸோ அந்த மாதிரி பர்சன்ஸ் கிட்ட நான் வந்துட்டு நான் எடுக்கிறது கரெக்டாக இருக்குமா, இது இப்படி வருமா அப்படி வருமா அப்படின்னு சொல்லிட்டு நான் நிறைய வந்துட்டு டிஸ்கஸ் பண்ணுவேன். ஆனால் இந்த பூஜை பண்ணுறதுல இருந்தே எனக்குள்ளே இருக்கக்கூடிய அந்த தெளிவு அப்படிங்கிறத என்னால் ஃபீல் பண்ண முடியுது. நான் ரொம்ப தெளிவாக இருக்கேன். ஏதாவது ஒரு சின்ன விஷயம் நடந்தாலுமே ரொம்ப ஃபீல் பண்ணுவேன். ஏன் இப்படி இருக்காங்க, ஏன் இப்படி பேசுகிறாங்க, ஏன் இப்படி சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நார்மலாக வந்துட்டு இருக்கக்கூடியதை கூட நான் ரொம்ப பெருசாக நினச்சி நான் ரொம்ப ஃபீல் பண்ணுவேன். ஏன்னா நான் யாரையும் ஹர்ட் பண்ண மாட்டேன் அப்படிங்கிறதால என்னையுமே யாரும் ஹர்ட் பண்ணக்கூடாது அப்படின்னு நான் நினைக்கக்கூடிய ஒரு மென்டாலிட்டி அப்படின்னு வச்சுக்கோங்களேன். ஸோ இந்த பூஜை பண்ணுறதால இது எல்லாமே எனக்கு மாறி எதுவாக இருந்தாலும் சரி பார்த்துக்கலாமே, என்ன நடந்துற போகுது, நம்ம தப்பு பண்ணா இல்லை நம்ம வந்துட்டு ஏதாவது ஒரு விஷயம் யாரையாவது கஷ்டப்படுத்தினா நம்ம உட்காந்து ஃபீல் பண்ணலாம். பட் பண்றது அவங்க அப்படின்னு சொல்லும்போது கர்மாவை நம்புறோம் இல்லையா, ஸோ அவங்களுக்கு திருப்பி கொடுக்க வேண்டியதை யூனிவர்ஸ் கொடுக்கட்டும், பிரபஞ்சம் கொடுக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு நான் கிட்டத்தட்ட ஒரு 2 வருஷமா வந்துட்டு அதிகாலையில ஒரு 4 மணியில இருந்து 5:30 மணிக்குள்ள வந்து அதிகாலை பிரம்ம முகூர்த்தத்துக்குள்ள அந்த டைமிங் சொல்லுவோம், அந்த ஒரு ப்ரேயர் வைப்பேன். இப்போ ரீசெண்டாக நிறைய பூஜை, நிறைய வந்து வீட்டில் பண்ணுறது, கோவிலுக்கு போகிறது அப்படிங்கிறதால என்னோட மனசு ரொம்ப தெளிவாக இருக்கும். ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விதமான விருப்பம் இருக்கும். எனக்கு வந்துட்டு இந்த பூஜைகளையும் சாமி கும்பிட்றதுலையும் இப்போ ரீசெண்டாக நான் வந்துட்டு நிறைய வித்தியாசம் எனக்குள்ள நான் வந்து பார்க்குறேன்.
என்னை சுற்றி இருக்கிறவங்களே கேட்பாங்க, என்ன பூஜாரி ஆயிடுவியா, என்ன கோவில் கட்டிட போறியா, என்ன ரெகுலராக கோவிலுக்கு போகிற, நிறைய கொடுக்குறாங்களா அப்படின்ட்டு. யார் என்ன சொன்னா என்ன, நமக்கு உணர்வு பூர்வமாக நம்ம எதிர்பார்க்கறது கடவுள்கிட்ட இருந்து நமக்கு கிடைச்சா போதும். நானும் நிறைய பெரிய பெரிய ப்ரேயர்ஸ் எல்லாம் வச்சிருக்கேன். ஆனால் நான் ஃபீல் பண்ணுறது எனக்கு தெளிவான மனநிலைமையும் என்ன நடந்தாலும் பார்த்துக்கலாம் அப்படிங்கிற ஒரு விஷயத்த முருகர் எனக்கு கொடுத்துருக்காரு. ஸோ அதனால நீங்களும் இந்த வெற்றிலை பூஜையை வந்து கண்டிப்பாக பண்ணுங்க. உங்களுக்குமே நிறைய விஷயங்கள் நல்லதாகவே நடக்கும், குழப்பம் இல்லாமல் மனநிலைவும். அதை மட்டும் இல்லாமல் எனக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா, ஸோ நான் ரொம்ப பாசிட்டிவாக இருக்கணும் அப்படின்னு நினைப்போம். நம்ம அப்படி இருந்தாவே போதும் இல்லையா, என்ன நடந்தாலுமே நம்ம அதை வந்துட்டு ஃபேஸ் பண்ணிடலாம். ஸோ அதனால் நான் உங்களுக்குமே வந்துட்டு இதை சொல்லணும் அப்படின்னு நினச்சேன். ஸோ இது எப்படி பண்ணுறது இன்னும் எனக்கு கிளியராக சொல்லுங்க அப்படின்னா அடுத்தடுத்த வீடியோஸ் நான் உங்க கூட வந்து ஷேர் பண்ணுறேன். பட் நீங்களும் இதை ட்ரை பண்ணி பார்க்கணும் அப்படிங்கிறதுல ஒரு நல்லது நடந்தால் நம்ம வந்து அடுத்தவங்களுக்கும் வந்து அதை பற்றி சொல்கிறதுல தப்பே கிடையாது. நீங்கள் என்ன கடவுளை கும்பிடுவீங்களோ ஸோ அதை பேஸ் பண்ணி நீங்கள் தாராளமாக பண்ணலாம். ஸோ இந்த மாதிரி நிறைய வீடியோஸ் பார்க்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அண்ட் நெக்ஸ்ட் இன்ட்ரெஸ்டிங்கான நிறைய வீடியோஸ் வந்துட்டே இருக்குது, என்ஜாய் பண்ணலாம். பாய்.